பழைய சீவரம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் காஞ்சிபுரத்தில் இருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் பழைய சீவரம் என்ற சிறிய கிராமம் உள்ளது. பழைய சீவரம் அழகிய இடங்களுக்கு மத்தியில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஒரு பழமையான கோவில் உள்ளது. இக்கோயில் பாலாற்றின் கரையில் சிறிய மலையில் அமைந்துள்ளது. பாலாறு, செய்யாறு மற்றும் வேகவதி ஆகிய மூன்று நதிகள் இங்கு சங்கமிப்பதால் இது முக்கூடல் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு கங்கைக்கு இணையான புனிதமாக கருதப்படுகிறது. ஸ்தல புராணத்தின்படி நைமிசாரண்யத்தில் ஒருமுறை விஷ்ணு சித்தர் என்ற ரிஷி மற்ற ரிஷிகளிடம் தவம் செய்ததன் விளைவாக விஷ்ணுவின் தரிசனத்தை பெறுவதற்கான சிறந்த இடத்தை பற்றி விசாரித்தார். மரீச்ச முனி என்ற மற்றொரு ரிஷி பூமியில் அப்படி ஒரு இடம் இருப்பதை பற்றி அவருக்கு விளக்கினார். அங்கு ஒருவரின் தவம் தபஸ் நாராயணனின் தரிசனத்தால் நிறைவேறும் மற்றும் பத்மகிரி என்று அழைக்கப்படும் இந்த இடத்திற்கு அவரை வழிநடத்தினார். அத்ரி ரிஷி தனது கடுமையான தவத்திற்குப் பிறகு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் வடிவில் இத்தலத்தில் தரிசனம் பெற்ற கதையையும் கூறினார். அத்ரி ரிஷி இறைவனை தரிசனம் செய்த பிறகு இத்தலத்தில் தங்கி இங்கு வழிபடும் மக்களை ஆசீர்வதிக்குமாறு இறைவனை வேண்டினார் என்பது ஐதீகம். இறைவன் அவரது விருப்பத்தை ஏற்று அதே வடிவில் இங்கு தங்கி மனித குலத்திற்கு அருள்பாலித்தார். பிரதான தெய்வமான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் லட்சுமி தேவியை மடியில் அமர்ந்து குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கிறார். எனவே சாந்தமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். கோயில் கிழக்கு நோக்கி இருந்தாலும் கருவறையில் உள்ள இறைவன் மேற்கு நோக்கி காஞ்சிபுரம் நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த பழைய சீவரம் தலத்திற்கு மற்றுமோர் சிறப்பும் உண்டு. பேரருளாளன் என போற்றப்படும் காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆதியில் அத்தி மரத்தாலான மூலவராக இருந்து அருள் பாலித்து வந்தார். பின்பு கால ஓட்டத்தில் அந்த அத்திவரதர் உருவத்தில் சிறு பின்னம் ஏற்பட்டதால் வேறு சிலை நிறுவ எண்ணிய பெரியோர்கள் இந்த பத்மகிரியில் இருந்துதான் தற்போதுள்ள வரதராஜர் சிலையை செய்து காஞ்சிக்கு எடுத்து சென்று பிரதிஷ்டை செய்தார்கள் என சொல்லப்படுகிறது. மூலவர் லட்சுமி நரசிம்மர் மேற்கு நோக்கி வீற்றிருக்கிறார். கைகளில் சங்கு சக்கரம் ஏந்தியும் வலக்கரத்தால் அபயமளித்தும் இடது கையால் லட்சுமியை அணைத்தபடியும் உள்ளார். அகோபிலவல்லி தாயார் தனி சந்நிதியில் வீற்றிருக்கிறாள். ஆண்டாள், நிகமாந்த மகாதேசிகன், வீர ஆஞ்சநேயர் சந்நிதிகளும் உள்ளன. ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது.
பிரதோஷம், சுவாதி நட்சத்திர நாட்களில் இவரை தரிசிப்பது சிறப்பு. தினமும் இருகால பூஜை நடக்கிறது. பிரார்த்தனை நாள் பட்ட நோயால் சிரமப்படுபவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். நேர்த்திக்கடன், துளசி மாலை சார்த்தி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். திருவிழா: நரசிம்ம ஜெயந்தி, ஆடிப்பூரம், கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி, வைகுண்ட ஏகாதசி. திறக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரை திறந்திருக்கும்.